என்னம்மா இன்று களிப்பின் எல்லை கடந்து காணப்படுகிறாயே, உன் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளலாமா?
இன்று அதிகாலையில் நான் ஒரு கனவு கண்டேன். அது நனவாகி நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
இன்று நானும் ஒரு கனவு கண்டேன். அந்த நற்செய்தியை உன்னிடம் சொல்லவே வந்தேன்.
இருவருக்கும் ஒரே சமயத்தில் கனவா?
அதுவும் இறைவன்.
நீங்கள் கண்ட கனவின் விவரம்?
பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றி உரைத்துக் கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன் என்று பாடிக்கொண்டே உலகளந்த பெருமான் என் முன்னே காட்சி தந்தார். உடலெல்லாம் மெய்சிலிர்க்க ஒன்றும் பேச முடியாமல் அவர் திருவடியிலே என் சிரம் தாழ்த்தி வணங்கினேன். உடல் விழித்துக் கொண்டேன். பிறகுதான் நான் கண்டது கனவு என்று உணர்ந்தேன்.
ஐயனே, இறைவன் திருவடிகளை சிரம் தாழ்த்தி வணங்கியதாக தாங்கள் கனவு கண்டிருக்கிறீர்கள்.